ஒரு நாள் ஒரு இளைஞன், ஒரு இருபத்தி ஒரு வயசு இளைஞன் வந்தான். எனக்காக நீங்கள் ஆஜராகணும்னு. என்ன கேஸ் பண்ண? அவன் சொன்னோன்னே, என்னப்பா இந்த மாதிரி கேஸில் போய் என்ன அப்பியர் ஆக சொல்கிறேன், நான் முடியாதுப்பான்னு. இல்லைங்க, நான் சொல்கிறதுல உண்மை இருக்குது, நான் உங்களுக்கு எல்லாமே காமி. இப்போ சாட்சியெலாம் விட்டுருப்பா. மேடம், நான் சாட்சிக்காக சொல்ல, சத்தியத்துக்கு சொல்கிறேன், நான் இல்லை குற்றவாளி. எனக்கு நீங்கள் ஆஜராகிறதுனால எந்த பாவம் வந்தாலும் எனக்கு வரட்டும், ஏன்னா நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் தப்பு பண்ணல. அவன் மீது ஒரு பாலியல் வழக்கு போடப்பட்டது சார். அதை விட பயங்கரம் என்னன்னாக்க, பாலியல் வன்முறையில பாதிக்கப்பட்டவள் ஒரு பதினான்கு வயது பெண். பதினான்கு வயது பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறாள். எனக்கு இருபத்தோரு வயது. இந்த வழக்கில் நீங்கள் என்ன ஆஜராக சொல்றியப்பா, என்னப்பா இதெல்லாம் விளையாட்டா இருக்கு அப்படின்னு. அவன் ஆனால் உட்காந்து கதை கதையாக ஒரு ஒரு கதையாக சொல்கிறான், என்ன நடந்திருக்கு என்ன நடந்திருக்குன்னு எல்லாம் சொல்லும் பொழுது அவன் சொல்லுவது முற்றும் உண்மையாக இருக்கிறது. ஒரு ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாதுங்க, அதுக்காகத்தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். இந்த வழக்கை வழக்கா யாரும் நடத்திடக்கூடாது, நான் உண்மையிலேயே நிரபராதி என்பதை நம்புபவர்கள் மட்டும்தான் நடத்த வேண்டும் என்பதற்காக உங்களிடம் வந்திருக்கிறது. சரி, என் மனசு கிளியராக இருந்தது. நான் அந்த கேஸ் எடுத்து நடத்தினேன் சார். மகளிர் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடக்கிறது. நீதிபதிக்கு என்னை பார்த்தாலே டென்ஷன் ஆகுது. ஏன்னா முதல் நாள் சாட்சிக்கு வர பெண் வந்து பதினாலு வயசுல அந்த சம்பவம் நடக்குது சார். பதினைந்து வயதுல நீதிமன்றத்துக்கு வரும்போது அவள் கையில் ஒரு குழந்தை இருக்கு, ஒரு வயசு குழந்தை. ஒரு வயசு குழந்தையோட ஒரு பெண்ணு சாட்சி சொல்ல வந்தால் ஒரு ஜட்ஜுக்கு எப்படி இருக்கும் ஒரு பாலியல் வன்முறை வழக்கில்? அதில் இருபத்தோரு வயசுக்கு ஒருத்தர் நிற்கிறான், அவன் நான் குற்றவாளியே இல்லைன்னு சொல்கிறான். நீதிமன்றங்களை பொறுத்த வரைக்கும் நான் குற்றவாளின்னு எவனும் சொல்றது இல்லை. நான் குற்றவாளியே இல்லை, நான் நிரபராதின்னு தான் எல்லாரும் சொல்ல போகிறான். இப்படி ஒரு பெண் வந்து நிற்கிறா ஒரு குழந்தையோட, அப்படி ஒருத்தன் நிற்கிறான், நீ ஒரு பெண்ணாக இருந்துட்டு இந்த வழக்கில் என்ன அப்படின்னு ஒரு கோவம். நான் வழக்கை நடத்திக்கிட்டே இருக்கேன். விசாரணையெல்லாம் முடிஞ்சு ரெண்டு சைடில் வாதங்கள், அரசு தரப்பில் வாதம் நடக்குது, எங்களுடைய தரப்பில் வாதம் நடக்குது. நான் தெள்ள தெளிவாக இவன் குற்றவாளி இல்லை என்பதை நிரூபித்து விட்டேன். வேற வழியே கிடையாது. குற்றவாளின்னு எழுதுறதுக்கு ஒரு பாயிண்ட் கூட அதில் வந்து தீர்ப்பு எழுதுறதுக்கு இல்லை சார். வேற வழியே இல்லாமல் அந்த நீதிபதி வெறுப்பாகி எரிச்சல் இருந்தாலும் வேற வழி இல்லாமல் நிரபராதி என்று தீர்ப்பு எழுதுகிறார். இரு ரொம்ப எரிச்சலோட உச்சத்தில் எழுதுறாங்க சார். தீர்ப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு, விடுதலை ஆயிடுச்சு. வெளியில வந்துட்டு தீர்ப்பு அன்னைக்கு அந்த பெண் வரா, தனக்கு என்ன தீர்ப்பு கிடைக்க போகுதுன்னு குழந்தையோட வரா. என்னன்னு பார்த்தா இந்த பையனும் அந்த பெண்ணும் ஒரு தெருவில், இவங்க ஒரு சாதாரண வீட்டில் இருக்கவங்க, அவங்க அந்த பக்கத்தில் ஒரு குடிசையில் இருக்கவங்க. இந்த பெண்ணுக்கும் இந்த பையனுடைய சகோதரிக்கும் கொஞ்சம் நட்பு உண்டு. இவங்க வீட்டுக்கு டிவி பார்க்க வர பெண்ணு. இந்த வழக்கை எப்படி அவங்க இந்த பையன் மேலே போடுறாங்கன்னா, இவங்க வீட்டுக்கு டிவி பார்க்க போகும்போது எனக்கு இவன் மேலே பழக்கம், அதனால இந்த மாதிரி போயிட்டு இருந்தேன். ஒரு நாள் இப்படி ஒரு சம்பவத்தில் வந்து என்னை இப்படி வன்முறையாக அப்படி செய்துட்டேன், இதுதான் வழக்கு.
ஆனால் அவள் சொன்னது முற்றும் பொய்யானதுன்றதுக்கான எல்லா விஷயங்களையும் நான் நீதிமன்றத்தில் வைத்தேன். சார் தீர்ப்பு முடிஞ்சிருச்சு. அந்த பொண்ணு வந்துட்டா, த உனக்கு விடுதலைப்பா அப்படின்றாங்க. அந்த பொண்ணு ஒன்றுமே சொல்லலை, குழந்தையோட கையில் வரா. நானும் வரேன் வெளில, அந்த பையனும் வரான். மேடம் ஒரே ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய கூப்பிட்டான் சார். ஒரு நிமிஷம் இங்கே வா அப்படின்னா. என்ன, எனக்கு இந்த வழக்கில் இருந்து தான் விடுதலை வேணும்னு நான் நினச்சேன். ஏன்னா உனக்கே தெரியும் நான் செய்யலை, நான் செய்யலை தானே, என்கிட்ட ஒரே ஒரு தடவை சொல்லுண்ணா. அந்த பொண்ணு அப்படியே பார்த்துச்சு சார் அவனை. நான் கேட்டேன், அம்மா நிஜமாவுமே அவன் செய்யலையாம்மா, நீ ஒரு வார்த்தை சொல்லு, கேஸ் முடிஞ்சு போச்சு, இப்போ சொல்கிறதுல உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரே ஒரு தடவை நீ உண்மை பேசு அப்படின்னு அந்த பெண்கிட்ட. இல்லை நீ செய்யலை அப்படின்னு அந்த பொண்ணு கீழே தலையை குனிஞ்சிட்டு சொல்லுச்சு. இது போதும் எனக்கு, இது போதும் எனக்கு, எனக்கு தீர்ப்பு முக்கியம் இல்லை, நீ சொன்ன பத்தியா நான் செய்யலைன்றது அதுதான் எனக்கு முக்கியம். ஆனால் இப்போ சொல்கிறேன், என் மேலே நீ பொய்யா இந்த வழக்கை கொடுத்த, ஏன் கொடுத்தேன்னு நான் பல நாள் இந்த கேஸ் நடக்கும்போது யோசித்தேன். கேஸ் நடக்கிற ஒவ்வொரு வாட்டியும் நீ இந்த பாப்பாவோட வருவ, தப்பு பண்ணவன் எங்கேயோ ஓடிட்டான், ஆனால் என்னைக்காவது இந்த குழந்தைக்கு ஒருத்தன் நல்ல அப்பனா இருப்பான்தாக்க நான் தான் இருப்பேன்னு என் மேலே நீ நம்பிக்கை வச்சல, அதனால தானே நீ என் மேலே கேஸு கொடுத்த. இந்த குழந்தைக்கு கடைசி வரைக்கும் நான் அப்பாவா இருப்பேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான் சார் அவன். நீதி அவனுக்கு விடுதலை கொடுத்தது. ஆனால் அறம் என்னை நம்பக்கூடிய ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்ற நல்ல சிந்தனையை அந்த மனிதனுடைய மனதிலே தோற்றுவித்தது. அதுவும் எப்படி, என்னை நீ வன்மையாக பலாத்காரம் செய்தாயின்னு ஒரு பொய் வழக்கு கொடுத்த ஒரு பெண்ணுக்கு நாம நல்லது செய்யணும்னு நினைச்சான்னாக்க, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல்ன்ற குறளுக்கு நான் வேற எங்க சார் விளக்கம் கண்டுபிடிப்பேன் வாழ்க்கையில?